ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பன்னீர்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு நிறைய வெரைட்டியான டிஷ்ஷஸ் இருக்குங்க. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய இந்த பன்னீரில் five star hotel, seven star hotel மட்டுமே கிடைக்கக்கூடிய பன்னீர் சிங்காரி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது வந்து சப்பாத்தி, பூரி, நான், அதுக்கப்புறம் தோசை எல்லாத்துக்குமே ரொம்பவுமே அல்டிமேட்டாக இருக்குங்க. இது வந்து கொஞ்சம் ஹெவியாக தான் ஹெவியாக தான் இருக்குங்க நம்மளுக்கு. ஏன்னா கொஞ்சம் நம்ம நட்ஸ் எல்லாம் போடுறதுனால இன்றைக்கி எங்கள் வீட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தான் செஞ்சுருந்தேன் சப்பாத்திக்கு. இன்றைக்கி ஃப்ரைடே வந்து காலையில் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நெய்வேத்தியத்துக்காக நான் வந்து பொங்கல், அதாவது வெண்பொங்கல் தான் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. சுவாமிக்கு அன்னபூரணிக்கு வந்து நான் பொங்கலை எடுத்து வச்சுட்டு நாங்கள் சாப்பிட்றதுக்காக வெண்பொங்கலில் கொஞ்சமாக நெய்யும் எண்ணெயும் விட்டு மிளகு, சீரகம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை போட்டு தாளித்து அதை எடுத்து கொட்டி அப்படியே ஒரு கிளறு கிளறினோம்னா வெண்பொங்கல் ரெடிங்க. இதுக்கு வந்து நான் இன்றைக்கி சட்னி தான் பண்ணியிருக்கிறேன் வெண்பொங்கலுக்கு. அவ்வளோதாங்க ஆயிடுச்சு. இது ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுட்டு தான் நான் வந்து இப்போ பன்னீர் வந்து நான் டிஷ் செய்ய போகிறேன். இன்றைக்கி வந்து சப்பாத்தியும் அந்த பன்னீர் சிங்காரியும் தான் செஞ்சுருக்கிறேங்க. ரொம்பவுமே டேஸ்ட் அருமையாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி எங்கள் பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிவிட்டு எங்கள் சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த டிஷ் அவ்வளோ அருமையாக இருக்குது. சட்னி தான் ஆகிட்டு இருக்குதுங்க வெண்பொங்கலுக்கு. இப்போ பன்னீர் சிங்காரிக்காக நான் வந்து பன்னீர் பேக்கெட்டை வந்து கட் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. ஒரு நூறு கிராம் பன்னீர் இருந்தால் போதும், தாராளமாக நாலு பேர் சாப்பிட்லாங்க. அந்தளவுக்கு இது இந்த கிரேவி வந்து நம்ம கரெக்டாக இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பாதாம் பருப்பு எடுத்துருக்குறேங்க. முந்திரி பருப்பு இருக்கிறவங்க எடுத்துக்கலாம். பச்சை மிளகா, அதுக்கப்புறமா வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துருக்கேன். இதை வந்து ஃபஸ்ட்டு மிக்சியில் அரைச்சி தனியாக எடுத்துக்கலாங்க. முந்திரி பருப்பும் நான் வந்து பாதாம் பருப்பு எடுத்திருக்கேன். பச்சை மிளகாய், வெங்காயம் இதை தனியாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ வந்து பன்னீரை வந்து கொஞ்சமாக எடுத்து கட் பண்ணி இதோட பால் விட்டு இதையும் அரைச்சி நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. காலையில் நேரம் பெரியவங்களாக இருந்தால் இது வந்து காலையில் நேரம் சாப்பிட்டா ஹெவியாக இருக்காது. நைட்டு வந்து இந்த மாதிரி ஹெவியாக எடுக்கிறது கொஞ்சம் டைஜஷனுக்கு ப்ராப்ளம் வரும். அதனால் நான் காலையிலேயே செஞ்சுருவேன். இப்போ கடாயில் ஆயில் விட்டு கொஞ்சம் சீரகம், அதுக்கப்புறமா வெள்ளை பூண்டு சேர்த்திருக்கிறேங்க, பூண்டு சேர்த்திருக்கிறேன். அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக கட் பண்ண வெங்காயம், கொஞ்சம் சுகர். இது வந்து கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கு. ஏன்னா ஃபஸ்ட்டு பேஸ் வந்து அந்த ஒயிட் பேஸ் தான் பண்ணுறேன், அது கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும். இப்போ அடுத்தது நல்லா ஃப்ளேவர் வருங்க, அதுக்காக புதினா தழை சேர்த்துறேன். கசூரி மேத்தி கொஞ்சம் சேர்த்திக்கலாங்க. நல்லா அந்த வெங்காயம் வந்து வேகணும், நம்ம போட்ட பூண்டுமே வேகணும். இப்போ வந்து அந்த வெங்காயம், பச்சை மிளகாய், பாதாம் பருப்பு அரைச்ச விழுதை வந்து சேர்த்திருக்கிறேங்க. இந்த வெங்காயம் ஒரு முக்கால் பங்கு வெந்ததுக்கு அப்புறமா அதை சேர்த்திட்டு இதுக்கு தகுந்த உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த பேஸே வந்து அவ்வளோ நல்லா இருக்கு நம்ம சாப்பிட்றதுக்கு. இப்போ இதில் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் சேர்த்திக்கிறேங்க. ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கக்கூடாது, அந்த ஸ்மெல்லே வரக்கூடாது. கொஞ்சமாக சேர்த்திருக்கிறேன். இப்போ அந்த பன்னீரும் பாலும் நாம் அரைச்சி விட்ட அந்த பேஸ்ட்டை வந்து இப்போ சேர்த்திக்கிட்டேங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். இது நல்லா வேகட்டும்.
கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கிறேங்க. இல்லை அதுக்கு பதிலாக க்ரீம் சேர்த்துறவங்க சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக பெப்பர் தூள் ஆட் பண்ணுறேங்க. இதை நல்லா அப்பப்போ கிளறி விட்டே இருக்கணும். ஒரு சைடு பூரியாக ஆகிட்டுருக்கு. இன்றைக்கி பூரி சப்பாத்தி ரெண்டுமேங்க. ஒரு சைடு சப்பாத்தியும் ஆகிட்டு இருக்குது. இப்போ அது வந்து ரெடியாகி ஒரு பக்கம் எடுத்து வச்சுருக்கிறேங்க. இப்போ அடுத்தது அந்த ரெட்டிஷ்காக இப்போ கொஞ்சமாக சுகரு, அதுக்கப்புறம் பூண்டு ஆட் பண்ணிவிட்டு காஷ்மீரி மிளகாத்தூள், கொஞ்சமாக குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கிறேங்க. அதுக்கப்புறம் கரம் மசாலா, சீரகத்தூள், அதுக்கப்புறம் தனியாத்தூள் எல்லாமே போட்டுக்கிட்டு கொஞ்சம் இதுக்கு தகுந்த உப்பு சேர்த்திக்கலாங்க. இப்போ பன்னீர் மிச்சம் இருக்கிற பன்னீர் க்யூபை வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக பெப்பரும் ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ இதை நல்லா கிளறிட்டு இப்போ இதில் வந்து அந்த பன்னீர் க்யூபை வந்து நம்ம போட்டு சிம்மில் வச்சுக்கலாங்க. இப்போ வெள்ளை எள்ளு ஆட் பண்ணுறேன். இதுக்கு தகுந்த உப்பு, கசூரி மேத்தி, சுகர் வந்து ஃபஸ்ட்டே ஆட் பண்ணிட்டேன். இப்போ இதை நல்லா கிளறிட்டு பன்னீர் க்யூபை போட்டுடலாங்க. இது வந்து சிம்மில் தான் வேகணும். நம்மளுக்கு நல்லா அந்த மசாலா கோட்டிங்கெல்லாம் பிடிச்சி இந்த அளவுக்கு வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பேஸை வந்து ஃபஸ்ட்டு எடுத்து நம்ம அந்த பிளேட்டில் ஊற்றிட்டு அதுக்கு மேலே இந்த பன்னீர் துண்டை வச்சு நம்ம அப்படியே சர்வ் பண்ண வேண்டியதாங்க. அருமையான பன்னீர் சிங்காரி ரெடி. இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. மஸ்ட்டு நீங்கள் குழந்தைங்களுக்கு உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக இதை வாரம் வாரம் செய்ய சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு அருமையான ஒரு